வணக்கம். இன்று வள்ளலார் பிறந்த தினம் என்பதால் அவருக்காக சிறு துளிகள் என்னிலிருந்து. வள்ளலார். அன்னியே அன்னையானால் அவன் கொழுந்தன் பிள்ளையானான். அன்னியே அன்னையானால் அவன் கொழுந்தன் பிள்ளையானான். தில்லையாம் பதியின் மேலே தீராத பற்றும் கொண்டான். அவன் அந்த தில்லையாம் பதியின் மேலே தீராத பற்று கொண்டான். அண்ணனே ஆசானாகி அவனுக்கு அண்ணனே ஆசானாகி அறிவொளி ஞானம் தந்தார். தன்னிலும் மிகுந்த ஞானம் தம்பிக்கு கிடைக்க வேண்டி, அவர் தன்னிலும் மிகுந்த ஞானம் தன் தம்பிக்கு கிடைக்க வேண்டி காஞ்சியில் குருவிடத்தில் கனிவுடன் சேர்த்து விட்டார். அவனோ ஏட்டதன் கல்வியெல்லாம் ஏற்றிட மனமேயின்றி, அவன் ஏட்டதன் கல்வியெல்லாம் ஏற்றிட மனமேயின்றி கந்தப்ப கோயில் தேடி கடவுளை காணச் சென்றான். அவன் அந்த கந்தப்ப கோயில் தேடி கடவுளை காணச் சென்றான். உள்ளத்தில் தூய்மை கொண்டு உருகியே அவனை பாடி, அவன் உள்ளத்தில் தூய்மை கொண்டு உருகியே அவனை பாடி கண்ணார அவனைக் கண்டு காலங்கள் போக்கி வந்தான். இதை அறிந்திட்ட அண்ணன்தானோ அடங்காத கோபம் கொண்டு, இதை அறிந்திட்ட அண்ணன்தானோ அடங்காத கோபம் கொண்டு வீட்டினில் இனிமே இடமில்லை, வெளியே நீ போயென்றாரே. வீட்டினிலே இனி உனக்கு இடமே இல்லை, வெளியே நீ போயென்றாரே. பாசத்தால் தாயை மிஞ்சும் பண்பட்ட அன்னியாரோ ஒருவேளை ஏனும் இங்கே உண்டிட வேண்டி கேட்டார். பாசத்தில் மிகுந்து தாயை மிஞ்சும் பண்பட்ட அன்னியாரோ ஒருவேளை ஏனும் இங்கே உண்டிட வேண்டி கேட்டால் அன்பதன் தாழ் பணிந்து அவனுமே இசைந்து உண்டான். கன்றினை பிரிந்ததாயாய் கதறியே துடித்தாள் அன்னி. அன்பதன் தாழ்பணிந்து அவனுமே இசைந்து உண்டான். கன்றினை பிரிந்ததாயாய் கதறியே துடித்தாள் அன்னி. காஞ்சியில் இருந்து சேதி அண்ணன் காதுக்கு வந்ததையா. ஒரு நாள் காஞ்சியில் இருந்து சேதி அண்ணன் காதுக்கு வந்ததையா. தம்பி மேல் பிழையுமில்லை, தகுதியால் குறையுமில்லை, ஆண்டவன் அருள் அனைத்தும் அவன் அழகுறப் பெற்றிருக்க என்னில் பெற்றிடவே எதுவுமில்லை என்பேன். என் பேரருள் அவர்க்கு உண்டு, என்றும் உண்டு என்றார். காஞ்சியில் இருந்த செய்தி அண்ணன் காதுக்கு வந்ததையா. தம்பி மேல் பிழையுமில்லை, தகுதியால் குறையுமில்லை, ஆண்டவன் அருள் அனைத்தும் அவன் அழகுறப் பெற்றிருக்க என்னில் பெற்றிட எதுவும் இல்லை என்பேன். என் பேரருள் அவர்க்கு என்றும் உண்டு என்றார். இந்த செய்தியை கேட்ட பின்னே அண்ணன் சின மதுவோ ஆறி குறைந்து போக, இந்த செய்தியை கேட்ட பின்னே அண்ணன் சினம் அதுவோ ஆறி குறைந்து போக அண்ணியார் அவரிடத்தில் அனுமதி வேண்டி நின்றார்.
பிள்ளையும் இல்லம் தங்கி, ராமலிங்க பிள்ளையும் இல்லம் தங்கி பெறட்டுமே கல்வி என்றார். பிள்ளையும் இல்லம் தங்கி பெறட்டுமே கல்வி என்றார். அண்ணனும் சலனமின்றி ஆமோதித்தேன் என்றார். படிப்பினில் அவன் உயர்ந்து நல் பாக்கியம் பெறட்டும் என்றார். படிப்பினில் அவன் உயர்ந்து நல் பாக்கியம் பெறட்டும் என்றார். தொடரும். வணக்கம்.